மயில் வீட்டு வாசல்ல நின்று கத்திக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, நான் போக மாட்டேன், இதுதான் என்னோட வீடு, என் புருஷ வீடு இங்கே தான் இருக்கு, நான் எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அதுக்குள்ள அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே ஏண்டி தங்கமயில் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஆமா எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்குள்ள கதவு எல்லாமே மூடி இருக்கு, கதவை திறக்க மாட்றாங்கம்மா, அம்மா என்னை உள்ள விட மாட்றாங்கம்மான்னு தங்கமயில் அழறாங்க. ஏ உன்னை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குடி, இரு நான் கூப்பிடுறேன், இங்க பாருங்க வெளியே வாங்க, ஒழுங்கா வெளியே வாங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நேத்து வரைக்கும் உன்னோட உங்களோட மருமகளா தானே இருந்தா, இப்படி போட்டு ஊரே பாக்குற அளவுக்கு அசிங்கப்படுத்துறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அப்படியே கத்துறாங்க. கத்துன உடனே கதவை போய் அப்படியே தட்டுறாங்க. வாங்க வெளியே வாங்க, வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதவை அப்படியே தட்டுறாங்க. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா கதவை தட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போறாங்க. அம்மா நில்லுமா, நீ போகாத நான் போறேன் அப்படின்னு சரவணன் அப்படியே கதவை திறந்துட்டு வெளியே வராரு. வந்த உடனே எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, ஏன் கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்கிறாரு. ஆமா பின்ன என்னோட பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி உள்ள விட மாட்டேன், இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, அசிங்கமா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓ பொய் சொல்லும் போதெல்லாம் இந்த அசிங்கம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சரவணன் கேட்கிறாரு. இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க பொண்ணு எனக்கு வேண்டாம். அவ கொஞ்சம் நெஞ்ச பொய்யா சொன்னா வாயை திறந்தாலே பொய், என்னை எப்பவுமே டென்ஷனாவே வச்சுட்டு இருந்தா, இவ எனக்கு வேண்டாம், இவளை நான் டிவோர்ஸ் பண்ண போறேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சரவணன் சொல்றாரு. ஓ இதெல்லாம் பண்ணிடுவீங்களா, டிவோர்ஸ் பண்ணிடுவீங்களா, ஏன் பொண்ணியா, பண்ணுங்க, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன், நீங்க எப்படி வந்து டிவோர்ஸ் வாங்குறீங்க நான் பாக்குறேன் அப்படின்னு பாக்கியா அப்படியே கத்துறாங்க. ஏன் எங்களால வாங்க முடியாதா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. நீ பேசாத, நீ வாயை திறக்காத அப்படின்றாங்க. என்ன ஓவரா திமுறா பேசிட்டு இருக்க அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. அப்படிதான் பேசுவேன், என் பொண்ணு எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, நான் என்னை விட்டுருவேனா, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க, உங்களை ஒரு வழி பண்ணாம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் வாடி தங்கமயில் பாத்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டோவில் கூட்டிட்டு போறாங்க. அம்மா அம்மா என்னை கூட்டிட்டு போகாதம்மா, இதாம்மா என்னோட வீடு, அம்மா அம்மா என்னை விட்டுருமா விட்டுருமா அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. ஏய் வாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படியே சரவணன் உள்ள போறாரு. உள்ள போனோடனே ரொம்ப வருத்தப்படுறாரு. டேய் விடுடா, எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம்டா. ஆமா நீ ஏன்டா சாகரன்னு சொல்ற, லெட்டர் எழுதி வச்சு செத்துருவேன்னு சொல்ற, என்னடா உனக்கு ஏன்டா இப்படிலாம் மைண்ட் வருது அப்படின்னு அவங்க அப்பா கேட்கறாரு. எனக்கு தெரியலப்பா, எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை. அவளை பார்க்கும் போதெல்லாம் அப்படியே கோவமா வருது பாப்பா, அவ கூட திரும்பிலாம் வாழணுன்ற எண்ணம் எந்த ஜென்மத்திலும் எனக்கு வராதுப்பா. அவ அந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்தியிருக்கா, அவ ரொம்ப ரொம்ப பொய் சொல்லுவாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. இங்க பாருடா, அந்த அளவுக்குலாம் நாங்க விட மாட்டோம் சரியா, உனக்கு என்ன தோணுதோ செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. சரிப்பா, இதுக்கும் மேலே இங்கே இருந்தால் எனக்கு டென்ஷன் அப்படியே பிபி எல்லாமே ஏறிடும், நான் கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா நீ போ, நீ போய் கதவை த தர, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. இங்கே பாரு கோமதி, நீ போய் டிஃபன் எல்லாமே செய், எப்பவும் போல வேலையை பாருங்க சரியா, நானும் கடைக்கு போறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சரிங்க இருங்க நான் போறேன் அப்படின்னு கோமதி போறாங்க. போயிட்டு சமையல் ரூம்ல சமைச்சிட்டே அப்படியே பேசிட்டே இருக்காங்க. அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா அவ்வளோ பேச்சு பேசுவாவ, டிவோர்ஸ் தரமாட்டாங்களா, என்னவோ நல்ல பொண்ணை பெற்று வளர்த்தா மாதிரி எல்லாமே போய் குடும்பமே ஃப்ராடு, இதுல இதுங்களுக்கு பேச்சை பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே சொல்லிட்டே பேசுறாங்க. உடனே மீனா சொல்றாங்க, இங்கே பாருங்க அத்தை, அத்தை நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அத்தை, இதெல்லாம் ஒரு பிரச்சனை தான். ஆனால் இது எல்லாமே நம்ம சரி பண்ணிடலாம். நீங்கள் அதுக்காக ரொம்ப வந்துட்டு அதையே நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா பேசிகிட்டு இருக்கா, என்ன பேசுகிற? என் பையனை பார்க்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது, செத்து போயிடுவேன்னு சொல்கிறான். இதெல்லாம் கேட்கறதுக்காக நான் இருக்கேன். என் பையனை பார்த்து பார்த்து வளர்த்தேன் தெரியுமா? எல்லாரை விட இவன் தான் ரொம்ப ரொம்ப நல்லவன். எதுவுமே எகுத்து பேச மாட்டான், சொல்கிறத கேட்டுப்பான், போடுறத சாப்பிடுவான், ரொம்ப ரொம்ப நல்ல பையன். கடவுள் இவனுக்கு போய் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே புலம்பிகிட்டே இருக்காங்க சமையல் ரூமில். மீனா அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசல.